மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இந்த தவறை செய்யக்கூடாது, நாமல் கவலை. விரைவில் புடினின் மரணம், ஜெலன்ஸ்கி உறுதி. இலங்கையின் பொருளாதார மீட்சி வேகம் பெற்று வருகின்றது, சர்வதேச நாணய நிதியத்தின் அறிவிப்பு. ஐக்கிய ராச்சியத்தின் தடை, சுமந்திரனின் பகிரங்க கருத்து. பல்கலைக்கழக மாணவர் சங்க போராட்டத்திற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. சாவகச்சேரி பிரதேசத்தை இரண்டாக பிரிக்கும் திட்டம், அர்ச்சுனா முன்வைத்துள்ள கோரிக்கை. கிழக்கு மாகாணத்தின் கடத்தொழிலாளர் பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். இருபத்தி ஏழு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஐரோப்பிய யூனியன். மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்க பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் தான் இருந்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து thennokon ஐ அவரது பதவியிலிருந்து நீக்குமாறு அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிரேரணைக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்துக்களை ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்திற்கு எதிரான சில சட்ட தீர்ப்புகளை தொடர்ந்து ஷிராணி பண்டாரநாயக்க மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரையின் பேரில் ஜனவரி இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அவர் தலைமை நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அந்த நேரத்தில் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் தான் இருந்தேன். தற்போதைய அரசாங்கம் நாம் செய்த அதே தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது. அவர்கள் அதை மீண்டும் செய்தால் அது சரியல்ல. இதுபோன்ற முடிவுகளுக்கான விலையை எங்கள் கட்சி இன்னும் செலுத்தி வருகின்றது. அரசியல் முடிவுகளை எடுப்பதற்காக ஒரு தனிநபரை குறிவைக்க நாடாளுமன்றம் பயன்படுத்தப்பட்டால் தனது கட்சி அதை ஆதரிக்காது என்று நாமல் கூறியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் மரணமடைவார் எனவும் அத்துடன் அனைத்து பிரச்சினைகளும் முடிவுக்கு வரும் எனவும் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி முயற்சி எடுத்து வருகின்றார். இதற்கமைய ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தப்படி எரிசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரிஸ் சென்றுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உலகளவில் ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்கா அவர்களுக்கு உதவப்போவது இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். புடின் நோக்கம் மேற்கத்திய நாடுகளுடன் நேரடியாக மோதுவது எனவும் உக்ரைன் அது நின்றுவிடாது எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போது ஐரோப்பா அமெரிக்கா கூட்டணியை பார்த்து புடின் பயந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விரைவில் அவர் மரணித்தவுடன் அனைத்து பிரச்சினைகளும் முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சி வேகம் பெற்று வருவதை சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கையில் சீர்திருத்தங்கள் பலனளிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குநர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. நிதி பக்கத்தில் வருமான வசூல் மேம்பட்டு வருகின்றது. மேலும் சர்வதேச இருப்புக்கள் தொடர்ந்து மேம்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி ஐந்து வீதத்தை எட்டியது. இந்த நிலையில் இரண்டு வருட பொருளாதார சுருக்கத்திற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இலங்கையில் மீட்சி தொடரும் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இவை அனைத்தும் இலங்கைக்கும் இலங்கை மக்களுக்கும் மிகவும் சாதகமான முன்னேற்றங்கள் என்று வாஷிங்டனில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறியுள்ளார். எனினும் இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாகவே உள்ளது என்றும், எனவே பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை நீடித்து நிலைத்திருப்பதை உறுதி செய்ய சீர்திருத்த உந்துதல் நிலைத்திருப்பது மிகவும் முக்கியம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு முன்னூற்று முப்பத்து நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அண்மையில் வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு மொத்த நிதியுதவியாக ஒன்று தசம் மூன்று நான்கு பில்லியன் டாலர்களை சர்வதேச நாணய நிதியம் வழங்கியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி மூவர் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடையை வரவேற்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய நான்கு பேர் மீது பிரித்தானிய அரசாங்கம் கடந்த திங்களன்று தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது மேற்குறிப்பிட்ட நபர்கள் கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக பிரித்தானிய அரசாங்கம் விளக்கியிருந்தது. குறித்த தடையில் பிரித்தானியாவுக்கான பயண தடை மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் அடங்கும். இந்த நிலையில் இதனை தான் வரவேற்பதாக சுமந்திரன் தனது எக்ஸ் தள பதிவொன்றின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தால் நடாத்தி வந்த போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது முதல் இன்று மாலை ஆறு மணி வரை குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான போராட்டங்கள் காரணமாக கொழும்பு நகர மண்டபத்தை சுற்றியுள்ள பல பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தது. இதனால் வீதிகளில் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போராட்டம் நடத்தப்படுவதாக கூறி நீதிமன்றம் இந்த தடை உத்தரவை அறிவித்துள்ளது. இதன்படி சுகாதார அமைச்சின் நுழைவாயிலுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பிரதான வீதி, டீன்ஸ் வீதி, செரம் வீதி, ரிஜென்ட் வீதி மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கத்தை சுற்றியுள்ள நடைபாதைகளை மறித்து போராட்டம் மற்றும் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பிரதேசத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டுவர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மேலும் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு நீங்கள் கொண்டு வருகின்றீர்கள் என்றால் அதற்கு நூறு சதவீதம் ஆதரவு தருகின்றேன், இல்லை என்றால் நானே கொண்டு வருகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் கடல் வளங்களை பயன்படுத்தி கடத்தொழிலாளர்களுக்கு அதிகளவான வருமானங்களை ஈட்டும் வகையிலான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட கடத்தொழில் அலுவலகத்திற்கு ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது கடத்தொழில் சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினை தொடர்பான கருத்துக்கள் அமைச்சரிடமும் முன்வைத்ததனைத் தொடர்ந்து குறித்த பிரச்சினைக்கான தீர்வினை மிக விரைவாக பெற்றுத் தருவதாகவும் சட்டவிரோத கடற்தொழிலை தடுத்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஆற்றினை ஆழப்படுத்துதல், கலப்பு இறங்குதுறை அமைத்தல், புதிய தொழில்நுட்பத்தின் ஊடாக கூடிய அளவிலான வசதிகளை ஏற்படுத்தவும் சட்டவிரோத தொழில் வலைகளை தடுக்கும் முகமாகவும் பல கோரிக்கைகளும் ஆழ்கடல் கடத்தொழில் தொடர்பாகவும் இதன்போது பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஏழு நாடுகளில் உள்ள நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் ஐரோப்பிய யூனியன் மீது ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் எச்சரித்திருந்தார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடந்து வரும் போர் ஐரோப்பிய யூனியன் வரை விரிவடையும் என்று அமெரிக்கா அச்சம் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனின் சுமி நகரம் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட போது பத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையிலேயே ஐரோப்பிய யூனியன் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ரஷ்யா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஐரோப்பாவில் மற்றொரு பெரிய தாக்குதலை நடத்தும். போலந்து போன்ற சிறிய நாடுகள் மீது கூட ரஷ்யா தாக்குதல் நடத்தினால் அதற்கான எதிர்வினை கடுமையாக இருக்கும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நெருக்கடி மேலாண்மை ஆணையாளர் இதே அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஜப்பான் கடலில் உள்ள யுஎஃப்ஏ என்ற ரஷ்ய ஆயுத நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குறிப்பிட்டதொரு பகுதியில் இருந்து இலக்கை துல்லியமாக தாக்கி அளித்திருக்கின்றது. இதில் கலிபர் ரக ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணையின் அதிகபட்ச தாக்குதல் தொலைவு ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் என சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த ஏவுகணை நாலாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை கூட துல்லியமாக தாக்கி அளிக்கும் தன்மை கொண்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வகை ஏவுகணையில் சுமார் நானூற்றி ஐம்பது வெடிபொருள் இருக்கும். அதே நேரம் ஏவுகணை தாக்கும் பகுதியில் ஐம்பது தொடக்கம் நூறு மீட்டர் சுற்றளவில் புல் பூண்டு கூட முளைக்காது. இந்த ஏவுகணையின் தாக்குதல் தொலைவு இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் என்பதால் சுமார் இருபத்தி ஏழு ஐரோப்பிய நகரங்களை இதனால் தாக்க முடியும். சுமார் இருபத்தி ஏழு ஐரோப்பிய நகரங்கள் இந்த ரஷ்ய ஏவுகணை தாக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவேதான் ஐரோப்பிய யூனியன் போர் தொடர்பாக இவ்வாறு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.